Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் சேர்த்து ஒரு அருமையான பாயாசம் புத்தாண்டுக்கு நம்ம செய்யலாம். இனிப்பாகவே தொடங்கலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இதுக்கு என்னென்ன வேணுங்கிறத பார்க்கலாம். பாசிப்பருப்பு ஒரு அரை கப்பு, ஜவ்வரிசி அரை கப்பு, நமக்கு தேவையான வெல்லம், கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் திராட்சை, கொஞ்சம் பாதாம் பருப்பு, ஏலக்காய், சர்க்கரை போட்டு அடிச்சிருக்கேன். இந்த ஒரு முடி தேங்காயை திருவி பால் எடுத்து வச்சுக்கிற போகிறேன். அவ்வளோதாங்க. இப்போ கடாயில் பாசிப்பருப்பை போட்டு நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். ஒரு மணம் வரும் இல்லைங்க, கலரும் கொஞ்சம் கோல்டன் கலருக்கு மாறும். அந்த ஸ்டேஜில் ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஜவ்வரிசியும் கேஸை ஸ்லோவாக வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுக்கவுமே பொரியுது பாருங்கள், சட சடன்னு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம அந்த பாசிப்பருப்பு சேர்த்துருக்க பவுலில் சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 2 தடவை கழுவிட்டு வந்துடலாம். சூடு ஆறட்டும். ஆறின பின்னாடி நீங்கள் கழுவிட்டு வந்துடலாம். இப்போ நான் கழுவிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் இதையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அதுக்கு தண்ணி ஒரு 5 டம்ளர் 6 டம்ளர் விட்டுக்கலாம். ஒரு கப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு கப்பு இருக்கும். அதுக்கு நம்ம 5-6 டம்ளர் விட்டுக்கலாம். ஏன்னா இது பாயசம் தானே, நல்லா நெளிவாக வேகணும். இப்போ நல்லா ஆவி வந்துருச்சு. விசில் போட்டுடலாம். போட்டு ஒரு 2-3 விசில் வரவும் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், நல்லா குலைவாக வெந்துருச்சு. இப்போ அதை எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம வெல்லத்தை தட்டி போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். பாகு காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா வெல்லம் கரையவும் நம்ம இந்த மாதிரி வடிகட்டி அந்த ஜவ்வரிசி பாசிப்பருப்போடு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கரண்டியால் கலந்து விட்டுக்குருவோம். அப்போ தான் எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்குருவோம். இந்த பாசிப்பருப்பு பாயசத்துக்கு நம்ம வெல்லம் போட்டால் நல்லாயிருக்கும். சீனி போட்டால் அவ்வளோவா சரி வராது, வெல்லம் போட்டாத்தே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஏலக்காய் நான் வந்து சர்க்கரை போட்டு அடித்து வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பாருங்கள் கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த ஒரு மடி தேங்காயை பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த தேங்காய் பால் ஊற்றின பின்னாடி ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு பாருங்கள் நல்லா முறை கட்டி ஓரளவுக்கு லைட்டாக கொதி வரவுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், இல்லாட்டி திரஞ்சு போயிடும். பாருங்கள் இப்போ நல்லா சுற்றி கொதி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்துட்டு திராட்சையும் சேர்த்துக்கிடுவோம். அது கூடயே பாதாம் பருப்பு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வேறு என்ன நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு வாயும் அந்த பாயாசம் சாப்பிடும்போது பல்லில் கடிபடும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம நட்ஸ் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் இப்போ பலூன் மாதிரி திராட்சை உப்பி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பாயசத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ ஜம்முன்னு இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இப்போ நல்லா கிளறி விட்டுருவோம். பாருங்கள் இது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுமே இந்த பாயசம் வந்து கெட்டிப்படும். சூப்பராக இருக்குது. நம்மளோட பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.